அப்புறங்க see, அஞ்சு பேர் இருக்காங்க, நாங்க அஞ்சு பேர் இருக்கிறோம். இங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னு பாத்துங்க. நீங்க வாங்கல, உள்ள வரணும், அஞ்சு பேர் தான் வரணும்.
இல்ல சார், இன்னும் வாங்கல சார். நாமினேட்
ரூலிங் பார்ட்டியா ஒரு நீதி, அப்போசிஷன் ஒரு நீதியா?
இல்ல சார், இல்ல சார், நீங்களே நிறைய பேர் இருக்கீங்களே.
நாங்க நாலு பேர் தான் நாலு பேர் மட்டும் தான் சார் இருந்திருக்கோம். இவங்க எத்தனை பேர் இருக்காங்க கவுண்ட் பண்ணுங்க.
நான் இன்னும் நாமினேஷன்
எல்லா வீடும் எடுங்க. நீங்க பேசாதீங்க, நான் அவர்கிட்ட பேசுறேன். நான் அவர்கிட்ட பேசுறேன், நீங்க பேசுறீங்க.
ரெண்டு பேரும் மாமா மச்சான் மாதிரி, ஆ நான் ரைட்டு பேசு, நீ பேசுறு. இது வந்து லைவில் பார்க்க முடியுது. கோபமாக பேசுகிற மாதிரி பேசுறது, அப்படியே தட்டி கொடுத்துக்கிறது, இது பண்ணுறது என்ன நாடகம் போகிறதுக்கு எங்கள் நாங்களாக கிடச்சோம். அதுக்கு வெளியில் வராங்க. வெளியில் வந்துட்ட பிறகு இன்னும் டைம் இருக்குப்பா, நீ உள்ளே வாப்பா அப்படின்னு மறுபடியும் கூப்பிட்டுருப்பாங்க போல இருக்குது. உடனே குடு குடுக்குன்னு உள்ளே வர்றாங்க எல்லாரும். எல்லாரும் கதவு திறந்து விட்றாங்க. இந்த நாடகத்தை பார்க்கறதுக்காக வந்தோம்.
இப்போ நான் ஒரு நிமிஷம் எல்லாமே கொஞ்சம் அமைதியா இருங்க, நான் சொல்றேன். கேண்டிடேட் நம்பர் டூ வந்து யார் பேர்ல வாங்கியிருக்காங்க அவங்கள பார்க்கலாம் sir. Candidate number seven candidate பேர்ல வாங்கினது அது சீரியல் படியாக தான் சார் அலோவ் பண்ணணும். இப்போ சார் வந்து வாங்கலைன்னா ஒரு டோக்கன் வாங்கி சார் பேர்ல ரிஜிஸ்டர் பண்ணலாம் sir. Will allow accordingly because we have to take time to time basis.
Very good judgment.
இந்த அரசு பணியை செய்ய விடாமல் தடுத்தது இரண்டு ஆண்ட கட்சி அன்று ஆளுகின்ற கட்சி. அதனால் அதிகாரிகள் கை வாய் மூடி கை பொத்தி நின்றுட்டாங்க, வேறு ஒன்றுமே பண்ணலை. மீடியாவுடைய கேமராவை உடைச்சது, மீடியாக்காரனை பிடிச்சி தள்ளி அவனுக்கு காயத்தை உண்டாக்குனது, எங்களை வந்து காக்க வச்சது, எங்களை எங்கள் எங்களை எங்கள் சார்பாக கேட்டவங்களை வந்து மிரட்டினது, இப்படின்னு பல குற்றச்சாட்டுகளை சொல்லி அவர்கள் மேலே வழக்கு பதிவு செய்திருக்கணும்.
Twenty five years minister, speaker, finance minister.
Chair will
This is the way.
மீடியாக்காரங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க Sir.
This is the way.
இவ்வளவு பேர் இருந்தீங்கன்னா ஒண்ணுமே டிசைட் பண்ண முடியாது.
Ask him to get up.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க please.
Ask him to get up.
கொஞ்சம் கொஞ்சம் அந்த பக்கம்
அரசியலுக்கு நான் புதிதல்ல, அரசியலும் எனக்கு புதிதல்ல. ஆனால் அரசியல் வந்து அராஜகமாக செய்ய மாட்டேன். அரசியலை மதித்து மரியாதை கொடுத்து செய்கிறவன் நான். அதனால் அவரை பற்றி நான் பேசுறதுக்கு விரும்பலை. அவர் பாவம் டாக்டர், அவர் போய் அவர் வேலையை பார்க்கட்டும். இங்கே எங்களை மாதிரி வழக்கறிஞர்கள் வந்து பொதுவாகவே சமூக சேவை செஞ்சுட்டு இருக்கிறோம். நாங்கள் வட சென்னையை பார்த்துக்கிறோம். தயவு செய்து நீங்கள் பார்த்து அஞ்சு வருஷம் போதும்னு கேட்டுக்கிறேன். இனி அவர் வந்து அங்கே வந்தாலும் அவங்களை ஏற்றுக்க மாட்டாங்க. அதுதான் அவருடைய நிலைமை என்பது எல்லோருக்கும் தெரியும். தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக வட சென்னை பாராளுமன்ற தேர்தலுக்காக வேட்பாளர் வேட்புமனுவை தாக்கல் செய்வதற்காக இங்கு காலை சுமார் பன்னெண்டு மணி அளவில் வந்தோம். பொதுவாக வேட்புமனு வாங்குவது என்பது அந்த நடைமுறை என்பது ஒரு பத்து நிமிடம் அல்லது பதினைந்து நிமிடம் நடக்கும். இன்றைய தினம் நாங்கள் பன்னெண்டு மணிக்கு வந்த நாங்கள் இப்போ மூன்று மணிக்கு தான் இந்த நடைமுறையை முடித்துவிட்டு உங்களை சந்திக்கின்றோம். இதற்கு முழுமுதற் காரணம் ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த வேட்பாளர்கள், அவருடன் வந்த கூட்டம், குறிப்பாக அமைச்சர் சேகர் பாபு மற்றும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த வேட்பாளர் மற்றும் அவருடன் வந்த குழுவினர்.
இந்த இருவருமே இன்றைக்கு சிறப்பான ஒரு நாடகத்தை அரங்கேற்றி இருக்கிறார்கள். வழக்கமாக இந்த ஐந்து வருடம் நீங்கள் ஆண்டு கொள்ளுங்கள், நாங்கள் செய்வதை நீங்கள் கேட்கக்கூடாது, அடுத்த ஐந்து வருடம் நாங்கள் ஆண்டு கொள்கிறோம், நாங்கள் செய்வதை நீங்கள் கேட்கக்கூடாது, நீங்கள் செய்வதை நாங்கள் தோண்ட மாட்டோம் என்றெல்லாம் உள்கணக்கு வைத்து கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலிருந்து இன்றைக்கு வரை தமிழக மக்களை ஏமாற்றி வருகிற திராவிட கும்பல், திராவிட மாடல் அரசுகள் இன்றைக்கு இங்கு ஒரு சிறப்பான நாடகத்தை அரங்கேற்றி உங்களையெல்லாம் இன்றைக்கு உங்களுக்கு வேலை கொடுத்துட்டாங்க. ஆனால் காக்க வச்சுட்டாங்க எல்லாரையும். இதனால் என்னென்னா மூணு மணி நேரம் என்பது ஒரு வாழ்க்கையில் கிடைக்காத ஒரு நேரங்கள். இந்த மூணு மணி நேரத்தில் பல அரிய விஷயங்களை பண்ணியிருக்கலாம். என்ன வேணாலும் செய்யலாம். ஒரு நிமிஷத்தில் எங்கேருந்து எங்கே வேணாலும் போகலாம். அந்த மாதிரி மூணு மணி நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டாங்க இன்றைக்கி எங்களால் எங்களுக்கு. இந்த அரங்கேற்றம் எப்படி நடந்ததுனாக்கா, இந்த யார் முதலில் மனுவை கொடுப்பது, யார் ரெண்டாவது மனுவை கொடுப்பது. முதல்ல வந்து நான் டோக்கன் வாங்கினேன், பின்னாடி நான் டோக்கன் வாங்கினேன், நீ முன்னாடி வந்துட்டேன், நான் முன்னாடி பின்னாடி வந்துட்டேன். இதுதான் அக்கப்போர், வேறு ஒன்றுமே கிடையாது. இவர்கள் எல்லாம் வேண்டுமென்றே பேசி வைத்து கொண்டு முதல்ல ஒரு ஒரு ஒன்றரை மணி நேரம் கத்துனாங்க, உள்ளே போய் மிரட்டினாங்க, என்னென்னமோ பண்ணாங்க, எல்லாம் பண்ணாங்க. நீங்கள் லைவ்லாம் போட்டீங்க. அதன் பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெளியே வந்து இந்த ஹாலில் வெயிட்டிங் ஹாலில் இருந்தாங்க கொஞ்ச நேரம். அதற்குள்ளே நாங்கள் தலையிட்டு கோஷம் எழுப்பிய பிறகு அவர்கள் வெளியே வந்தார்கள். வெளியே வந்தவர்கள் கொஞ்ச நேரம் இருந்துட்டு மறுபடியும் உள்ளே போய் மறுபடியும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. அதாவது உள்ளே இருக்கிறவங்க வெளியே இருக்கிறவங்க கூப்பிட்றாங்க, இன்னும் டைம் இருக்குது வாங்க திருப்பி சண்டை போடலாம், இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம வந்து சண்டை போட்டு சண்டை போட்டு இந்த மக்களை ஏமாற்றலாம்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணி நாடகம் அரங்கேற்றி எங்களை வந்து இவ்வளோ நேரம் காக்க வச்சுட்டாங்கன்றது தான் எங்களுடைய கருத்து. இதை தமிழக மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக வட சென்னையில் வாழுகின்ற மக்கள் பார்த்து விட்டார்கள். இன்று நாடு முழுவதும் இதுதான் பேச்சு. ஏன்னாக்கா ஏமாற்ற வேண்டும் என்ற எண்ணம் என்று அப்பட்டமாக அவர்களாகவே அவர்களை காட்டி கொடுத்து விட்டார்கள். இதுதான் வந்து யதார்த்தமான உண்மை. இதற்கெல்லாம் மக்கள் வந்து சரியான பதிலை சொல்லுவார்கள். விரைவிலே வந்து நடைபெற்ற நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அந்த இரண்டு வேட்பாளர்களையும் மக்கள் புறக்கணிப்பார்கள். தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறார், என்னை பொறு என்று சொன்னதனால் பொறுத்தேன், வேறு வழி இல்லாமல் நாங்கள் நாங்களும் மனிதர்கள் தான், எங்களுக்கும் உணர்ச்சிகள் இருக்கிறது. அதனால்தான் நாங்கள் இன்று கோஷம் மட்டும்தான் எழுப்பினோம். எங்களால் எதிர்த்து போராட முடியும், அவர்களைப் போல பல மடங்கு எங்களால் எதுவும் செய்ய முடியும். ஆனால் தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஆணைக்கிணங்க என்று வாய் பேசாமல் வாய் மூடி நின்றோம். ஒரு நியாயமான காரணமான ஒரு போராட்டத்தை மட்டும் வேறு வழி இல்லாமல் நாங்கள் செய்தோம். இதைத்தான் நாங்கள் பதிவு செய்கிறோம். இதுதான் இன்றைக்கு நடந்தது. ஒரு வழியாக எங்களை இன்றைக்கு ஆர்ஓ அவர்கள் எங்களை அழைத்து இந்த வேட்பு மனுவை தாக்கல் செய்ய வாங்கி கொண்டார். என்னுடன் மாநில செயலாளர் அன்புக்குரிய சதீஷ்குமார் வந்திருந்தார். மாநில செய்தி தொடர்பாளர் ஏஎன்எஸ் பிரசாத் உடன் இருக்கிறார். வடசென்னையினுடைய இரண்டு மாவட்ட தலைவர்கள், வடசென்னை கிழக்கு கிருஷ்ணகுமார் வந்திருந்தார், வடசென்னை மேற்கு கபிலன் வந்திருந்தார். ஆக நாங்கள் ஐந்து பேரும் இன்று சென்று மனுவை கொடுத்தோம். மனு பரிசீலிக்கப்பட்டது. ஒரு செக்லிஸ்ட் போட்டு எங்கிட்ட செக்லிஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. எந்த விதமான குழப்பமும் இல்லை என்று உறுதி செய்திருக்கிறார்கள். எங்கள் வேட்பு மனுவில் பார்த்தவரை எந்த விதமான குழப்பமும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே எங்கள் மனு நிச்சயமாக ஏற்கப்படும். வடசென்னையிலே வேட்பாளராக பால் கனகராஜ் ஆகிய நான் போட்டியிடுவேன். பெருவாரியான வாக்குகளை வாங்கி வெற்றி பெறுவேன். பாரதிய ஜனதா கட்சியினுடைய கிரீடத்திலே வடசென்னை பாராளுமன்ற தொகுதி ஒரு அந்த மகுடத்திலே ஒரு முடிசூட்டா ஒரு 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 கல்லாக, ஒரு பொற்கல்லாக இருக்கும் என்பதை பதிவு செய்து கொண்டு இந்த வேட்புமனு நிகழ்வை உங்களுக்கு விவரித்திருக்கிறேன். பாரத் மாதா ஜெய். பாருங்க, ஆளுங்கட்சி சார்ந்த நபர் ஒருத்தர் வந்து இங்கே வந்து நாமினேஷன் தாக்கல் பண்றார், வேட்புமனு தாக்கல் பண்ண வரார். இதுக்கு பாதுகாப்பு யாருனாக்கா காவல்துறை. காவல்துறை ஆளுங்கட்சியின் கைப்பாவை என்பது ஊர் அறிந்தது ஒன்று. ரெண்டாவது, இந்த வேட்பு மனை வாங்குகின்ற அதிகாரி அரசு கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளவர். இவர் என்ன பண்றாருனாக்கா, முதல்ல இவங்க பண்ண தப்பு என்னன்னாக்கா, ஸ்லாட்டு கொடுக்காதது. நீங்கள் வந்து இத்தனை மணில இத்தனை மணிக்கு வாங்க, நீங்கள் இத்தனை மணில இத்தனை மணிக்கு வாங்க சொல்லியிருந்தா அவங்கவுங்க அந்த நேரத்துக்கு வந்திருக்கலாம். வேண்டுமென்று ஒரு ஒரு வே வேறு ஒரு அந்த ஒரு மாற்று வேட்பாளர், அதாவது ஒரு போர் அந்த டம்மி வேட்பாளர் என்று ஒரு அழைக்கக்கூடிய நபர்கள் பேரில் ஒரு டோக்கனை வாங்கி ஒரு நா ஒரு நாடகம் அரங்க, அதெல்லாம் விடுங்க. என்ன நடந்ததுன்னா, இப்போ அதிகாரியை பணி செய்ய விடாமல் மூன்று மணி நேரம் தடை செய்திருக்கிறார்கள். இந்த அதிகாரி காவல்துறை அதிகாரியாக இருந்தாலும் சரி, இது தேர்தல் அதிகாரியாக இருந்தாலும் சரி, இந்நேரத்துக்கு வேற யாராக இருந்தாலும் மூன்றாவது மனிதர் அந்த மாதிரி தவறு செஞ்சிருந்தா, வேற ஒரு தனி தனி சுயேட்சை வேட்பாளர் இந்த தவறு செய்திருந்தா இந்நேரம் வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்து சிறை காமிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த நாடகத்தை அரங்கேறியவர்கள் இந்த அரசு பணியை செய்ய விடாமல் தடுத்தது இரண்டு ஆண்ட கட்சி அன்று ஆளுகின்ற கட்சி. அதனால அதிகாரிகள் கை வாய் மூடி கை பொத்தி நின்றுட்டாங்க, வேற ஒண்ணுமே பண்ணலை. அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்திருக்க வேண்டும். அதிகாரிகளை பணி செய்ய விடாமல் தடுத்தது, மீடியாவுடைய கேமராவை உடைச்சது, மீடியாக்காரனை பிடிச்சி தள்ளி அவனுக்கு காயத்தை உண்டாக்குனது, எங்களை வந்து காக்க வச்சது, எங்களை எங்கள் எங்களை எங்கள் சார்பாக கேட்டவங்களை வந்து மிரட்டினது, இப்படின்னு பல குற்றச்சாட்டுகளை சொல்லி அவர்கள் மேலே வழக்கு பதிவு செய்திருக்கணும். யார் புகார்தாரர் இருந்திருக்கணும்னா ஒன்று தேர்தல் அதிகாரியாக இருந்திருக்கணும், இல்லை சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரி இருந்திருக்கணும். ரெண்டு பேருமே புகார் கொடுக்கல. ஆனால் நாங்கள் கொடுக்க போகிறோம். நாங்கள் உள்ளே இருந்து இப்போ வெளியே வந்திருக்கிறோம். முதல்ல online complaint we will make and நாங்கள் வந்து தலைமை தேர்தல் அதிகாரியை சந்தித்து அவரிடம் ஒரு மனு கொடுக்க போகிறோம். இங்கு நடந்த நிகழ்வினை பதிவு செய்து நிச்சயமாக அவருக்கு தெரிவிப்போம். குற்றவியல் நடவடிக்கை மேற்கொள்ள சொல்வார் நான் சொல்வோம். அந்த புகாரை அவர்கள் பதிவு செய்து அவர்கள் நடவடிக்கை எடுக்க சொல்லி கேட்போம்.
நீங்க உள்ளே வரல, உள்ள நடந்தது எப்படி அவருக்கு தெரியும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. ரெண்டாவது வந்துட்டு தேர்தலுக்கு அவர் புதுசு, அவருக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்ட்டு கலாநிதி அவர்கள் சொல்லிட்டு போனாரு. எப்படி
சொன்னது யார் சார்? சொன்னது யாரு?
நிறைய தேர்தலுக்கு புதுசு. அவர் கடந்த அஞ்சு வருஷமாக தான் அந்த அரசியலுக்குள்ளே வந்திருக்காரு. அவங்க அப்பா இருந்திருக்காரு பல வருஷமா. அதுதான் அந்த வாழையடி வழியாக வராங்களே. எங்கள் தலைவர் அண்ணாமலை தான் சொல்றாருல்ல, இது வாரிசு அரசியலை தான் தமிழ்நாடு பார்த்து கொண்டிருக்கிறது. அப்பா வந்தா மகன், மகன் வந்தா பேரன், பேரன் வந்தா அப்படி இப்படியே வந்துக்கிட்டே இருக்கே தவிர அவர் வந்து தான் அஞ்சு வருஷம் ஆகுது. நான் வந்து முப்பத்தைந்து வருடமாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருக்கிறேன். ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினாறு வரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கத்துடைய தலைவராக இருந்திருக்கிறேன். ஐந்து முறை தேர்தலில் போட்டியிட்டு இருக்கிறேன். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட நான் போட்டியிட்டு இருக்கிறேன். அரசியல் நான் புதுசு இல்லை, அரசியலுக்கு நான் புதிதல்ல, அரசியலும் எனக்கு புதிதல்ல. ஆனால் அரசியல் வந்து அராஜகமாக செய்ய மாட்டேன். அரசியலை மதித்து மரியாதை கொடுத்து செய்கிறவன் நான். அதனால் அவரை பற்றி நான் பேசுறதுக்கு விரும்பலை. அவர் பாவம் டாக்டர், அவர் போய் அவர் வேலையை பார்க்கட்டும். இங்கே எங்களை மாதிரி வழக்கறிஞர்கள் வந்து பொதுவாகவே சமூக சேவை செஞ்சுட்டு இருக்கிறோம். நாங்கள் வட சென்னையை பார்த்துக்கிறோம். தயவு செய்து நீங்கள் பார்த்து அஞ்சு வருஷம் போதுன்னு கேட்டுக்கிறேன். இனி அவர் வந்து அங்கே வந்தாலும் அவங்களை ஏற்றுக்க மாட்டாங்க. அதுதான் அவருடைய நிலைமை என்பது எல்லோருக்கும் தெரியும்.
உள்ள நடந்தது எதுவுமே தெரியாம நீங்க எப்படி குற்றச்சாட்டு வைக்கிறீங்க?
இது நல்ல நல்ல கேள்வி. நாங்கள் வாசலில் உட்காந்துருக்கோம், உள்ள சத்தம் கேட்குது, மீடியா ஃபுல்லாக இருக்கிறீங்க, உள்ள லைவ் போடுறீங்க. லைவில் பார்க்குறேன். லைவில் பார்த்தா ஒருத்தர் உட்காந்துருக்காரு, இவர் பாட்டுக்கு பேசுகிறாரு. அதாவது ரெண்டு பேரும் மாமா மச்சான் மாதிரி, ஆ நான் ரைட் பேசு நீ பேசுறு. இது வந்து லைவில் பார்க்க முடியுது. கோபமாக பேசுகிற மாதிரி பேசுறது, அப்படியே தட்டி கொடுத்துக்கிறது, இது பண்ணுறது என்ன நாடகம் போகிறதுக்கு எங்கள் நாங்களாக கிடச்சோம். அதுக்கு வெளியில் வராங்க. வெளியில் வந்துட்ட பிறகு இன்னும் டைம் இருக்குப்பா, நீ உள்ளே வாப்பா அப்படின்னு மறுபடியும் கூப்பிட்டுருப்பாங்க போல இருக்குது. உடனே குடு குடுக்குன்னு உள்ளே வர்றாங்க எல்லாரும். எல்லாரும் கதவு திறந்து விட்றாங்க. இந்த நாடகத்தை பார்க்கறதுக்காக வந்தோம். நான் வந்தோமா, வேட்பு மனு தாக்கல் பண்ணோமா, சமூக சேவையை செய்து வாட்ப வாக்காளர்கிட்ட போய் ஓட்டை காட்டமான்னு பார்த்தாக்கா இது. அதனால் உள்ளே நடந்த விஷயங்களை நீங்கள் தான் எங்களுக்கு காட்டினீங்க. ரெண்டாவது, நாங்கள் போனோம் ஒரு சந்தர்ப்பத்தில் போகிறோம், போய் இதை பொறுக்க முடியல எங்களால். நாங்கள் போகிறோம், உள்ளே கேட்குறோம். இன்னொரு சுயேட்சை வேட்பாளரும் பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்கிறார், என்ன உடையா உள்ளன்னு, நான் எவ்வளோ நிறையா காத்திருக்கிறதுன்னு. அங்கே போகும்போது கதவு திறக்குது, உள்ளே பார்க்குறோம். ரெண்டு பேரும் உட்காந்து வாக்குவாதன்ற தரப்பில் அழகாக பேசிக்கிட்டு சந்தோஷமாக சிரிச்சுட்டு உட்காந்துருக்குறாங்க. எல்லாமே நீங்கள் காட்டினது தான். அதனால் உள்ளே நடந்த விஷயங்களுக்கு தான் தெரியும், வெளியே நடந்த விஷயமே தெரியும். கேமரா உடஞ்சது வெளியவா உள்ளேயான்னு உங்களுக்கு தெரியும். ரெண்டு பேரும் கை கலப்பு பண்ணுவது போல ஒரு நாடகம் ஆடினாங்க. இதுதான் நடந்தது.